இன்றைய விஞ்ஞான உலகம் எதை எதையோ பேச வைக்கிறது. ஏன் என்னையும் தான். என்னை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனா என்னால நேரடியா யார்கிட்டயும் பேச முடியாது. என் வாய் திறக்காம இருக்கணும் என்பதற்காக என் நாடி கட்டப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்க கூட இருந்திருந்தா நல்லா இருக்குமே என்று நினைத்தவர்கள் கூட இன்னைக்கு ஒரு மணி நேரம் தனிமையில என் கூட இருக்க அவங்களுக்கு பயம். ஆமா, நீங்க நினைத்தது சரிதான். எனது பெயர் janasa. நான் படுக்கையில இருக்கேன். என்னுடைய பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் அனைவரும் என் பக்கத்துல கவலையான முகத்தோட உட்கார்ந்துருக்காங்க. என்னுடைய நெருங்கிய தோழிகளும் என்னை சூழ்ந்து நின்று என்னுடைய முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு என்னுடைய மூச்சு வேகமா இழுக்க ஆரம்பிச்சிச்சு. என்னுடைய கண்களை திறந்தேன். ஏதோ ஒன்றை என்னுடைய கண்களால நான் பார்த்தேன். ஆம், வந்து விட்டார். மரணத்தின் வானவரான மலக்குல் மௌத் வந்து விட்டார். பல நிறங்களை காட்டிய உலகம் ஒரே நிறத்துல மாறிடுச்சு. நிரந்தர பயணத்தை நான் ஆரம்பிக்க போறேன். எனது வாய் திறந்தது. என்னுடைய சகோதரி சில துளிகள் தண்ணீரை என்னுடைய வாயில ஊற்றினாள். அது அநேகமா ஜம்ஜம் தண்ணீராக இருக்கக்கூடும். மரண தருவாயில என் வாயில ஊற்ற வேண்டும் என்பதற்காக நான் அதை பாதுகாத்து வச்சிருந்தேன். ரசூல்லா குடித்த நீர் என் இறுதி உணவும் இதுவே. அனைவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லா என்று மொழிய ஆரம்பித்தனர். என்னுடைய பார்வை பறிபோய்விட்டது. என்னுடைய நாடி நரம்பெல்லாம் அடங்கி போய்விட்டது. என்னுடைய உணர்வுகளும் மறுத்து போய்விட்டது. இந்த நிமிடம் வரைக்கும் என்னுடைய கட்டளையை கேட்டு நடந்த என்னுடைய கை, கால் மற்றும் என்னுடைய அனைத்து உறுப்புகளும் செயலிழந்து விட்டது. ஆனா என்னால இப்போ கேட்க மட்டும் முடியும். என் அன்புக்குரியவர்களுடைய அழும் சப்தம் கேட்கின்றது. நான் இன்னும் இறக்கவில்லை, ஆனால் உயிரற்ற ஜடமாக ஆகிட்டேன். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, வரும்போது பார்த்துக்கலான்னு இருந்தேன். வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது, இதுவா மரணம்? எனக்குரிய நேரம் வந்துருச்சு. இனி ஒரு நிமிடம் முந்தவும் இல்லை பிந்தவும் இல்லை. காத்திருந்த மலக்குல் மவுத் அவருடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டார். என்னுடைய தொண்டை வறண்டது. ஆற்று நீர் முழுவதும் குடிச்சாலும் அடங்காத தாகத்துல நான் திணறேன். ஷைத்தான் அவனுடைய வேலையை காட்டுறான். என் செல்வங்கள் எதுவுமே என் தாகத்தை கூட தீர்க்கல. இப்போது நான் உணர்றேன், இறைவனுடைய கிருபையால ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து நான் தப்பிச்சிட்டேன். என்னுடைய உயிர் சன்னம் சன்னமாக என்னுடைய உள்ளங்காலிலிருந்து வெளியேறுது. முள் செடியில மாட்டிய துணியை போல நான் துடிக்கிறேன், கதறேன். ஆனா யாருக்குமே கேட்கல. கேட்டா மட்டும் என்ன செய்வாங்க?
சக்கராத்துடைய வேதனை என்னை கடந்து செல்லுது. உயிரோடு உள்ள ஒரு ஆட்டினுடைய தோலை உரிப்பதை போன்று சக்கராத்தின் வேதனை இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொல் கேட்டிருக்கேன். அதை 1000 மடங்கு இப்போது நான் உணர்றேன். என் உடல் சட்டென்று குலுங்கி அடங்கியது. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டேன். என்னை வழி அனுப்பி வைக்க ஏற்பாடுகள் ஆரம்பமாயின. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம், நான் நடமாடும் போது வராத என்னுடைய சொந்த பந்தங்கள் இப்போ ஒன்னா சேர்ந்து வந்திருக்காங்க. எதுக்கா? இருந்தும் வந்தவர்களை வரவேற்க என்னால முடியல. நான் மாடா உழைச்சு சேர்த்த சொத்து, அனுபவிச்ச விலையுயர்ந்த கார்கள், வாழ்நாள் முழுவதும் நான் சேகரித்த என்னுடைய தொடர்புகள் அனைத்துமே வீண்தான். எனக்கு எந்த பலனையும் அளிக்கப் போவதில்லை. இனி என்னுடைய ஒரே அடையாளம் என்னுடைய கபூர் மட்டும்தான். ஓ, என்னுடைய பெயரும் மாற்றப்பட்டு விட்டதோ? என் பெற்றோர் பல நாட்கள் ஆலோசனை செய்து தேர்ந்தெடுத்த என்னுடைய பெயர், அவர்கள் வாயால் கூப்பிட்டு கூப்பிட்டு சந்தோஷப்பட்ட அந்த பெயர் மாற்றப்பட்டு விட்டது. இப்போது என்னுடைய பெயர் janasa, அதாவது இறந்த உடல். என் மீது பாசமழை பொழிந்த என்னுடைய குடும்பமும் உறவினர்களும் ஜனாசாவை நீண்ட நேரம் வீட்டுக்குள் வைத்திருக்க கூடாதாம் அவர்களுக்குள் பேசிக்கொள்கின்றனர். என்னை குளிப்பாட்ட ஏற்பாடு நடக்குது. நான் வீட்டுக்கு வெளியே குளிப்பாட்டுவதற்காக எடுத்து செல்லப்படுகின்றேன். நான் பார்த்து பார்த்து கட்டிய வீடு, நான் சொகுசா கட்டிய குளியலறை, எனக்கு குளிக்க அனுமதி இல்லையா? குளிப்பாட்டி முடிந்ததும் என்னை வெள்ளை துணியால சுற்றினார்கள். விலை உயர்ந்த என்னுடைய ஆடைகள் எல்லாம் எங்கே? கொஞ்சம் நஞ்சம் காசா? அதை வாங்குவதற்காக எவ்வளவு செலவு செய்தேன். அதை தேர்வு செய்வதற்காக எவ்வளவு நேரத்தை நான் வீணடித்தேன். அதுவும் ரமலானில் தெராவி கூட தொழாமல் கடை தெருவே கதி என்று நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு ச்ச, எல்லாமே வீண்தான். இப்போ நான் அணிந்திருக்கின்ற கஃன் துணியில் ஒரு ஜோப்பு கூட இல்லை. ஒரு ரூபாய் கூட அதில் வைக்க முடியாது. கம்பீர நடை போட்டு நடந்த என்ன 4 பேர் சந்தூக்கில் வைத்தார்கள். எனது ஏசி கார் ஒரு பக்கம் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. அது இப்பொழுது எனக்கு இல்லை. எனக்கு கிடைத்திருப்பதெல்லாம் இந்த மரப்பெட்டி தான். அதுவும் சொகுசா இல்லை, குலுங்கி குலுங்கி போகும். என் காரில் யாரையும் ஏற்றிக்கொள்ள நான் அனுமதித்ததில்லை. ஆனா போன வாரம் ஒரு கூலி தொழிலாளி இதில் தான் போனார். இப்போது நானும் இதில் தான் போகின்றேன். இதுதான் உண்மை. இதற்கு தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்தேன். இப்பொழுது எந்த பயனும் தராத இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக எத்தனை பொய்களை வந்து சொல்லியிருக்கேன். எல்லாம் வீணா போயிடுச்சு. நான் என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன். எனது இறுதி பயணத்தை சுத்தமா மறந்து வாழ்ந்துட்டேன். ஆனா இதுதான் உறுதியானது எனக்கு தெரியும். இருந்தாலும் அதை மறந்து உங்களை போல உலக மாயில் மூழ்கி போனேன். பாவங்களில் பழகி போனேன். எத்தனை முறை கபூர்ஸ்தானுக்கு போயிருக்கின்றேன். அப்போது கூட எனக்கு நினைவு வரவில்லை. ஆனால் இன்றோ எனது விளையாட்டு முடிந்து விட்டது. நீங்கள் எல்லோரும் இதே நிலையை ஒரு நாள் அடையதான் போகின்றீர்கள். இது சாபம் அல்ல, நிதர்சனமான உண்மை. ஒரு நாள் உங்களுக்கும் இந்த உலகம் ஒரு சிறிய கனவு போல் கலைந்துவிடும். உங்கள் உயிர்களும் ஒரு நாள் பிடுங்கப்படும். ஆதலால் தயாராக இருந்து கொள்ளுங்கள். நன்மைகளை கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒன்றுதான் உங்களுக்கு உதவும். உங்கள் இறுதி பயணம் இன்பமயமாக மாற்றும். மறுமை வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றும். மறந்து விடாதீர்கள். முடிந்த அளவு நன்மைகளை சேர்த்து கொள்ளுங்கள். வீண் பேச்சுக்கள் வேண்டாம், கேளிக்கை வேண்டாம். 5 வேளை தொழுகைகளை விட்டு விடாதீர்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திக்கரில் திளைத்திருங்கள். இல்லாவிட்டால் நாம் கண்ணீர் விட்டு அழுதாலும் மண்ணில் புரண்டாலும் நன்மை செய்ய வாய்ப்பு கிடைக்காது. மரணத்தை மறவாதீர்கள். அது நிச்சயம் வந்தே தீரும். அது உங்களை நோக்கி இதோ நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. வயது வித்தியாசம் அதற்கு கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் சந்திப்போம். குல்லு நஃப்சின் தாஇகத்துல் மௌத்.